உத்தரமேரூரில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பிலான இருநூறு கிலோ குட்கா பொருட்கள் பறிமுதல், ஒருவர் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பஜார் வீதியில் கீதா கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் குட்கா பொருட்களை பதுக்கி வைத்து சில்லறை மற்றும் மொத்த விற்பனை செய்வதாக உத்தரமேரூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் உத்தரமேரூர் காவல் நிலைய ஆய்வாளர் விநாயகம், உதவி ஆய்வாளர் கோதண்டராமன், சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகம் ஆகியோர் அடங்கிய தனிப்படை போலீசார் உத்தரமேரூர் பஜார் வீதியில் உள்ள அனைத்து கடைகளிலும் ஆய்வு மேற்கொண்டனர். சதீஷ் என்பவரின் கடை மற்றும் குடோனில் சோதனை செய்தபோது சுமார் நூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள குட்கா பொருட்களை விற்பனைக்காக பதுக்கி வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் வெளிச்சந்தை மதிப்பு சுமார் ரூபாய் ஐந்து லட்சம் ஆகும். குட்கா பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் கடையின் உரிமையாளர் எஸ் பி கோவில் தெருவைச் சேர்ந்த சதீஷ் என்பவர் மீது சட்டத்திற்கு புறம்பாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்ததாக வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இவர் மீது ஏற்கனவே உத்தரமேரூர் காவல் நிலையத்தில் குட்கா வழக்குகள் பதியப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்வழக்கில் துரிதமாக செயல்பட்டு குட்கா பொருட்கள் விற்பனையாளரை கைது செய்த உத்தரமேரூர் காவல் நிலைய ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், சிறப்பு உதவி ஆய்வாளர் மற்றும் தலைமை காவலரை காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் வெகுவாக பாராட்டினார்.